Chinna Marumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க ராஜாங்கத்தோடைய வீட்டு வாசல்ல செங்கல் சோலையில வேலை பார்க்கிற மயிலுன்ற பொண்ணு வந்து கதறி அழுது நின்னுகிட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு கருப்பு, ஏமா நீ யாருமா, நீ பாட்டுக்கு வீட்டு வாசல்லன்னு அழுதுகிட்டு இருக்க, யாருமா நீ அப்படின்னு சொல்லி கருப்பு கேட்கவும், இந்த வீட்டு பெரியவரை வர சொல்லுங்களே, வீட்டுல இருக்கிறவங்களை வர சொல்லுங்களே, நான் நியாயம் கேட்கலான்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லவும், நியாயம் கேட்கலான்னு வந்திருக்கியா? ஆமா, இது அமைச்சர் ராஜாங்க ஐயா வீடு தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லவும், ஆமா அமைச்சர் ராஜாங்க ஐயா வீடுதான், உனக்கு என்னம்மா வேணும், எதா இருந்தாலும் முதல்ல என்கிட்ட சொல்லு, எதுக்குமா அப்படி வீட்டு வாசல்ல என்ன அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கருப்பு கேட்கவும், எனக்கு ஒரு நியாயம் வேணும், நியாயத்தை கேட்டுதான் ஐயா வீட்டுக்கு வந்திருக்கேன், ஐயாவை வெளியே வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பார்த்தா கத்தி கதறி அழுகவும், சரிம்மா சரி சரி நீ இல்ல, நான் போய் ஐயாவை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கருப்பு பார்த்தா உள்ள வந்துட்டு, மாமா உங்களை தேடி ஒரு பொண்ணு வெளியே வந்து நின்னுக்கிட்டு அழுதுகிட்டே இருக்கு, யார் என்னன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்குது, நீங்க கொஞ்சம் வெளியே வாங்க அப்படின்னு சொல்லி கருப்பு சொல்லவும், அப்பதான் ராஜாங்கம், என்ன கருப்பு, யாரு என்ன, நீயே பேசி அனுப்ப வேண்டியதானே அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் சொல்லவும், இல்ல மாமா என்ன கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேங்குது, அந்த பொண்ணு அழுதுகிட்டே இருக்கு மாமா அப்படின்னு சொல்லி கருப்பு சொல்லவும், வீட்டுல பார்த்தா எல்லாரும் இருக்காங்க. மோகனா, அப்பத்தா, தமிழ்ச்செல்வி, காவியா, போசு, சேது, ஈஸ்வரின்னு சொல்லி வீட்டுல மொத்த குடும்பமும் இருக்கு. என்ன கருப்பு இப்படி பேசிக்கிட்டு இருக்க, போ நீயே போய் அனுப்பி விடு அப்படின்னு சொல்லி அப்பத்தாவும் மோகனாவும் சொல்ல, இல்ல அம்மாச்சி நான் எம்புட்டோ பேசிட்டேன், நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி கருப்பு கூப்பிடவும், யார் அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி வீட்டுல இருக்கிற மொத்த குடும்பமும் பார்த்தா வாசலுக்கு வந்து ராஜாங்க வந்து பாக்குறாரு. அந்த பொண்ணை பார்த்த உடனே இங்க போஸுக்கு கதி கலங்க ஆரம்பிச்சிருது. போஸ் பார்த்தா அந்த பொண்ணை பார்த்துட்டு, ஐயோ இவளா இங்க எதுக்கு இப்ப வந்தா, ஐயோ ஏற்கனவே இவ கண்ணுல படக்கூடாதுன்னு சொல்லிதான் இவளை கலட்டி விடலான்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம், இப்ப இங்க வேற வந்து நிக்கிறாளே அப்படின்னு சொல்லி போஸ் பார்த்தா திரு திருன்னு முழிக்கவும், இத பார்த்தா ஈஸ்வரி கவனிச்சிருது. ஐயோ இவ வேற எப்படி முழிக்கிறான், இந்த பொண்ணு வேற எப்படி வீட்டு வாசல்னு அழுதுகிட்டு இருக்கு, மொத்த குடும்பம் இங்க நிக்குது, என்ன பண்ணி வச்சு தொலைஞ்சான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ஈஸ்வரியும் பார்த்தா திரு திருன்னு முழிச்சிட்டு, ஏமா யாரு மணி, உனக்கு என்னம்மா வேணும், எதுக்குமா அப்படின்னு அழுதுகிட்டு இருக்க, என்ன வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்கவும், ஐயா உங்ககிட்ட ஒரு நியாயம் வேணும் ஐயா, என் வாழ்க்கைக்கு ஒரு நியாயத்தை சொல்லுங்கய்யா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு அழுகவும், மாமா முதல்ல நீ யாருமா, நீ யாரு, உன் பேர் என்ன, நீ எங்க இருந்து வந்திருக்க, உனக்கு என்ன பிரச்சனை, முதல்ல நீ என்னன்னு சொன்னாதானே உன் வாழ்க்கைக்கு ஒரு நியாயம் சொல்ல முடியும், என்ன பிரச்சனைமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்கம் கேட்கவும், வீட்டுல இருக்கிற மொத்த குடும்பமும் பார்த்தா திரு திருன்னு முழிச்சு போய் நிக்குது. யார் இந்த பொண்ணு, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் மனசுக்குள்ளேயும் ஒவ்வொரு எண்ணம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா ஈஸ்வரிக்கும் போஸுக்கும் நல்லா தெரியுது, போசு செஞ்ச காரியத்தினாலதான் இந்த பிள்ளைங்க வந்து நின்று அழுதுகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் அந்த பொண்ணு அழுதுகிட்டே இருக்கவும், இங்க பாருமா உனக்கு என்ன பிரச்சனைன்னு முதல்ல சொல்லு அப்படின்னு சொல்லி தமிழும் கேட்கவும், ஐயா என் பேரு மயிலையா, நான் தேனி பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்தவையா, நான் ஐயா எம்எல்ஏ ஐயா சிற்றரசு இருக்காருல்ல, அவருடைய செங்கச்சோலையில வேலை பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு மயிலு சொல்லவும் அப்பதான் காவியா பார்த்துட்டு, அப்பாவுடைய செங்கச்சோலையில வேலை பாக்குறியா, யாருமா நீ? சரி அப்பாவுடைய செங்கச்சோலையில வேலை பார்த்த நீ எதுக்குமா இங்க வந்துட்டு நியாயம் வேணும் கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி காவியா கேட்கவும், அம்மா நீங்க தாம்மா சொல்ல போனா என் வாழ்க்கைக்கு ஒரு நியாயத்தை சொல்லணும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு அழுகவும், மா உனக்கு என்னதாம்மா முதல்ல பிரச்சனை அப்படின்னு சொல்லி ராஜா கேட்கவும், ஐயா அந்த செங்கச்சோலையில நான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேயா, அப்ப அப்ப அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு தயங்கவும், அப்ப என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜா கேட்கவும், நான் அந்த செங்கச்சோலையில வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேயா, அப்ப இங்க நிக்கிறாரே போஸ் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கைய நீட்டவும் எல்லாரோடைய கண்ணும் பார்த்தா போஸ திரும்பி பாக்குது. என்னம்மா என்ன, ஏ என்ன என்ன சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கடந்து அப்படியே பதறவும், என்ன போஸ் உன்னையும் தானே சொல்ல வந்துச்சு, எதுக்காக நீ இப்படி பதற அப்படின்னு சொல்லி ராஜாங்க சொல்லவும், ஐயோ பெரியப்பா அப்படியெல்லாம் இல்ல, இந்த பொண்ணு என்னன்னா என்னைய கை காட்டுது, நான் இந்த பொண்ணை முன்ன பின்ன பார்த்தது கூட கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போசு சொல்லவும், ஐயோ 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 என்ன சின்னையா இப்படி போய் சொல்றீங்களே, நீங்க என்னை கொஞ்ச நாளா பாக்குறது இல்ல பேசுறது இல்ல, என்னைய மொத்தமா பார்த்தாலே வெறுத்து ஒதுக்குறீங்க, என்னைய கண்டாலே தலை தெறிக்க ஓடுறீங்க, என் கண்ணுல படாம இருக்கிறதுக்காக ஒளிஞ்சு ஒளிஞ்சு நீங்க தப்பிக்கிறதுலாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? நீங்க என்னைய ஒதுக்கி வைக்கலான்னு பாக்குறீங்க, என் வாழ்க்கையவே சீரழிச்சிட்டு இப்ப என்னை யாருன்னு தெரியாது நான் சொல்றீங்க, என்ன சின்னையா இதுவே உங்களுக்கு நியாயமா இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லவோ, அப்பதான் ஈஸ்வரி, ஏய் யாரடி நீ முதல்ல எங்க இருந்து நீ வந்திருக்க, என் மக மேல பழிய போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லவோ, அம்மா நான் பழியெல்லாம் போடலாமா, எம்எல்ஏ சிற்றரசு ஐயாவுடைய செங்கச்சோலையில நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், அப்ப ஐயா அடிக்கடி வந்துட்டு போவாரு, என்கிட்ட பேசி பழகி சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு, எங்களுடைய பேச்சுவார்த்தை எல்லாம் மீறி போயிருச்சு, எல்லாம் மீறி போனதுனால இப்ப அவருடைய குழந்தைய வயித்துல வளர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கதறவும், ராஜாங்கம், சேது, அப்பத்தா, மோகனா, சன்னாசி வீட்டுல இருக்கிற எல்லாரும் பார்த்தா பயங்கரமான அதிர்ச்சியில நிக்கிறாங்க. காவியாவுக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. காவியா பார்த்தா கண்ணுல தீ பழம்ப கக்குற மாதிரி போஸ பார்த்து முறைச்சு பாக்குறாங்க. அப்பதான் காவியா என்ன சொல்ற அப்படின்னு சொல்லி காவியா கேட்கவும், ஆமாமா சத்தியமான உண்மை, நீங்க வேணா என்னை ஆஸ்பத்திரி கூட கூட்டிட்டு போய் செக் பண்ணி பாருங்க, ஐயாவும் நானும் பேசி பழகி பேச்சுவார்த்தை மீறினதுனால ஐயா என் வாழ்க்கையவே கெடுத்துட்டாரு, இப்ப ஐயாவுடைய குழந்தை என் வயித்துல வளர்ந்துகிட்டு இருக்கு, எனக்கு ஒரு நியாயத்தை சொல்லுங்க, என் வாழ்க்கைக்கு ஒரு நியாயத்தை சொல்லுங்க, என் வயித்துல இருக்கிற குழந்தைக்கு ஒரு வழியை சொல்லுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்கத்தோடைய காலில் பார்த்தா அந்த பொண்ணு விழுந்து கதறவும், ராஜாங்கத்துக்கும் பார்த்தா என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. ராஜாங்கம் அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கிறாரு. காவியா பார்த்தா விறு விறுன்னு வந்து போஸோடைய சட்டையை பிடிச்சு, சொல்லு இந்த பொண்ணு சொல்றதெல்லாம் உண்மையா, சொல்லு, என்னமோ இந்த பொண்ணு யாருன்னே தெரியாதுன்னு சொன்ன, சொல்லுடா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்க காவியா பார்த்தா போஸோடைய சட்டையை பிடிச்சு கேட்கவும், அப்பதான் சரி காவியா காவியா என்னம்மா நீ பண்ணிக்கிட்டு இருக்க, அவ எங்க கடந்து யாரு சொல்லி என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கானே தெரியல, யாராவது அனுப்பி கூட அவ இப்படி சொல்லலாம்ல, போஸோடைய வாழ்க்கையை கெடுக்குன்றதுக்காகத்தான் எத்தனையோ பேர் இருக்காங்களே, அதுல இவளும் ஒருத்தியா இருக்க கூடாதா? சாவித்திரி அத்தாச்சி என்ன இது உங்களுடைய வேலையா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், ஐயோ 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 மதினி, என்ன மதினி, நானும் என் மகளும் சும்மா இருக்கோம், இந்த பொண்ணு யாருன்னே எங்களுக்கு தெரியாது, இங்க நடந்த கதையெல்லாம் உண்மையான கதை போல, இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், ஐயா நான் சொல்றது எல்லாமே உண்மையா, நீங்க வேணா எம்எல்ஏ சிற்றரசு ஐயாவுடைய செங்கற்சோலைக்கு வந்து பாருங்க, நானும் இவரும் பழகுனது எங்க கூட வேலை பாக்குறவங்களுக்கும் தெரியும், இவர் என்கிட்ட வந்த புதுசுல அம்பிட்டு சிரிச்சு சிரிச்சு பேசுவாரு, நல்லா பழகுவாரு, ஒரு கட்டத்துக்கு மேல என்னைய பிடிச்சிருக்குன்னு சொன்னாரு, அவருடைய ஆசைக்கும் இணங்க சொன்னாரு, நானும் அவருடைய ஆசைக்கும் இணங்குனேன். இப்ப அதோடைய கதி என் வயித்துல குழந்தையா இருக்கு ஐயா, நீங்க என் வாழ்க்கைக்கு ஒரு வழியை சொல்லுங்க ஐயா, நான் இந்த மாதிரி குழந்தை வயித்துல வளர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னேன். உடனே அவர் சொன்ன வார்த்தை, உடனே குழந்தைய கலைச்சிரு அப்படின்னு சொன்னாரு. ஆனா எனக்கு மனசு வரலையா, அப்படி நான் கலைக்க முடியாதுன்னு சொன்னதுக்கு என் கூட இவர் பேசுறதுல பழகுறதுல என்னைய கண்டாலே வெறுத்து ஒதுக்க ஆரம்பிச்சாரு. அதான் என் வாழ்க்கைக்கு ஒரு நியாயத்தை கேட்டு உங்க வீட்டு வாசல்ல வந்து நின்னே ஐயா, என் வாழ்க்கைக்கு ஒரு நியாயத்தை சொல்லுங்க ஐயா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு பார்த்தா கதறிக்கிட்டு கிடக்கு. போஸ் பார்த்தா என்ன பண்றது எது பண்ண தெரியாம, இல்ல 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 பெரியப்பா, இல்ல பெரியப்பா, காவியா காவியா கிடையாது காவியா, இவ யாருன்னு எனக்கு தெரியாது காவியா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கடந்து சாதிக்கவும் இங்க காவியாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. விறுவிறுன்னு பார்த்தா உள்ள போறாங்க. உள்ள போயிட்டு துப்பாக்கி எடுத்துட்டு வராங்க. துப்பாக்கி எடுத்துட்டு வந்து போஸ் நெத்தியில வச்சு, சொல்லு உண்மைய சொல்லு, இப்ப நீ உண்மையை மட்டும் சொல்லலைன்னு வையேன் இந்த நிமிஷமே சுட்டு பொசுக்கிற வேண்டாம் உனைய, இப்படிப்பட்ட ஜென்மம்லாம் பூமிக்கு பாரமா இருக்கவே கூடாது, எவ்வளவு பெரிய கேவலமான ஜென்மம்டா நீ, எப்ப பார்த்தாலும் பொம்பளை பொம்பளை பொம்பளை, சீ நீ எல்லாம் வாழ்றது வேஸ்டடா அப்படின்னு சொல்லிட்டு நெத்தி பொட்டுல பார்த்தா இங்க காவியா துப்பாக்கிய வைக்கவும் போஸுக்கு ஈஸ்வரிக்கும் பார்த்தா கதி கலங்கி போயிருது.